உள்ளுக்குள்ளே குருவை பற்றிய ஒரு தாபம் வந்துவிட்டால், ஒரு ஏக்கம் வந்துவிட்டால், எனக்கு குருவை தெரிய வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டால் எந்த உபாதையும் நமக்கு முன்னே நிற்காது. அந்த குருவிற்கான ஏக்கம் ஒருவர் வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. காசுக்கான ஏக்கம், மனைவிக்கான ஏக்கம், குழந்தைகளுக்கான ஏக்கம், புகழுக்கான ஏக்கம் என்று பெரிதும் உண்டு. இவைகளோடு எனக்கு ஒரு குரு வேண்டும் என்று எவர் ஒருவர் ஏங்குகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் செல்வமும் நல்ல மனைவியும் அற்புதமான குழந்தைகளும் நிம்மதியான வாழ்க்கையும் மிக எளிதாக வந்து சேரும். இதற்கு உதாரணம்.